இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மலர் மருந்து சொல்கிறேன். இது வந்து அதிகமாக பெண்களுக்கு இந்த மலர் மருந்து தேவைப்படும். இது எதுக்காக அப்படின்னா, red chestnut அப்படின்றது மலர் மருந்து பேர். இந்த மலர் மருந்து எதுக்காக யூஸ் பண்ணலான்னா, சில பெண்கள் வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வெளியே போயிருக்காங்க, ஒரு வெளியே வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக போயிருக்காங்க, இல்லை வேலைக்கு போயிருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அவங்க சேஃபாக தான் இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க வீட்டுக்குள்ளே இருந்து அவங்க பத்திரமா இருப்பாங்களா, அவங்க ஒழுங்காக போய் சேர்ந்துருப்பாங்களா, அவங்க ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அந்த அளவுக்கு படபடப்பாயிடுவாங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்ட்டு. அவங்க ஒரு அரை மணி நேரம் ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா இவங்களோட திங்கிங் வந்து ரொம்ப லோவர் லெவல்ல போய் ரொம்ப டவுன் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இவங்க அதிகமா அவங்கள அடுத்தவங்களுக்காகவே ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவே வாழ்ந்துட்டே இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு வந்து என்ன வேணுன்றதே சுத்தமா மறந்துடுவாங்க. அவங்களோட செல்ஃப் கேரே பண்ண மாட்டாங்க. பட் இது அடுத்தவங்களுக்காக நம்ம நினைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா நீங்க வந்து பெட்டரா சாப்பிட்டு உங்களோட தூக்கம் நல்லா இருந்தாதான் நீங்க ஃபர்ஸ்ட் அடுத்தவங்களை பாத்துக்க முடியும். ஸோ அதுவும் நம்ம ரொம்ப முக்கியமா பாத்துக்கணும். ஸோ இந்த மலர் மருந்து கூட அவங்க பர்டிகுலர் பர்சனுக்கு உண்டான சில காம்பினேஷன் நான் சேர்த்து எடுக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பாசிட்டிவான தாட்ஸ் வரும். நீங்க ஒருத்தரை நினைச்சு இந்த பாசிட்டிவான தாட்ஸ் அனுப்புறீங்கன்னா அவங்க இன்னும் நல்ல விஷயமா நல்ல பெட்டரா இருப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் மலர் மருந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். Thank.